வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, புதிதாக ஒரு வந்தே பாரத் ரயில் வர இருக்கிறதுன்னு ஏற்கனவே நம்ம வீடியோ போட்டிருந்தோம். அது எர்ணாகுளத்திலிருந்து பெங்களூர் வரைக்கும் இயக்கப்பட இருக்கிறது. ஆனால் ஒரு நல்ல ஐடியா ஒருத்தர் நண்பர் ஒருத்தர் சொன்னார். அது என்ன அப்படின்னா, அப்படி இயக்கலாம்ங்க, தப்பில்லை. ஆனால் பாலக்காடு வரைக்கும் வந்துட்டு அந்த ட்ரெயின் டைரெக்டாக கோயம்புத்தூர் போகிறதுக்கு ஏன் பொள்ளாச்சி வழியாக சுற்றி போகக்கூடாது? பாலக்காட்டிலிருந்து பொள்ளாச்சி வந்து பொள்ளாச்சியிலேருந்து திரும்ப கோயம்புத்தூர் வழியாக போகலாமே அப்படின்னு கேட்டார். இதில் எதுவும் தப்பு இருக்கிற மாதிரி தெரியலையே அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருந்தார். உண்மைதான். இது ரயில்வே நிர்வாகம் கேட்டால் இல்லை நேரமாகும் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் பழனி வரைக்குமே பொள்ளாச்சி வரைக்கும் நீட்டிக்க வேணும்னு கேட்டிருந்த உதய் எக்ஸ்பிரஸ் ரயிலை மட்டும் எப்படி நீங்கள் பாலக்காட்டுக்கு டைரெக்டாக கொண்டு போகாமல் பொள்ளாச்சி வழியாக கொண்டு போக பிளான் பண்ணீங்க அப்படின்னு ஒரு கேள்வியும் எழுது இல்லையா? ஸோ உதய் எக்ஸ்பிரஸ் எப்படி ப்ரீமியம் ட்ரெயின் தான். ஆனால் அதே நேரத்தில் பாலக்காட்டுக்கு டைரெக்டாக போகாமல் பொள்ளாச்சி வழியாக போகிறதுக்கு ரயில்வே ஒப்புதல் வழங்கி இருக்கும்போது இந்த வந்தே பாரத் ரயிலையும் பொள்ளாச்சி வழியாக இயக்குனா பொள்ளாச்சி மக்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். எப்படி அப்படின்னா, பொள்ளாச்சியிலேருந்து பெங்களூருக்கு ட்ரெயின் இருக்கா அப்படின்னு கேட்டால் கிடையாது. பொள்ளாச்சியிலேருந்து கோயம்புத்தூருக்கு தான் ட்ரெயின் இருக்குது. கோயம்புத்தூர் போய் மாறி போகணும். இல்லை அப்படி இருந்தால் சென்னைக்கு ஒரு ட்ரெயின் இருக்குது, அதுவும் சென்ட்ரலுக்கு இருக்குது. இப்படி சரியான ட்ரெயின் அப்படிங்கிறது எக்மோருக்கு கூட கிடையாது. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பெங்களூர் போகிறதுக்கு ஒரு நல்ல ரயிலாக இந்த ரயிலானது அமைஞ்சிருக்கு. எர்ணாகுளத்தில் இருந்து பெங்களூர் போகிற ட்ரெயின். ஆனால் இது பாலக்காட்டிலிருந்து கோயம்புத்தூர் வந்து போகிறத விட பொள்ளாச்சி வழியாக போகிறதுக்கு ஒரு அரை மணி நேரம் சேர்த்தாகுமா? ஆகிட்டு போகுதே. இந்த அரை மணி நேரம் அப்படிங்கிறது போகிற வேகத்தில் ஈடுகட்டிட்டு போகக்கூடிய வேகம் தானே. ஏன்னா அந்த ட்ரெயினானது ரொம்பவும் வேகமாக போகக்கூடிய ட்ரெயின் தானே. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த ரயில் பொள்ளாச்சி வழியாக இயக்கப்படும் பட்சத்தில் பொள்ளாச்சி மக்கள் டைரெக்டாக பெங்களூருக்கு போயிட்டு வர முடியும். அது மட்டும் இல்லாமல் அவங்க டைரெக்டாக தான் ட்ரெயின் கேட்டாங்க. அது வந்து நார்மல் ட்ரெயின், சாதா ட்ரெயின், ப்ரீமியம் ட்ரெயின் அப்படின்னு கேட்கவே இல்லை. இந்த ட்ரெயின் இருந்துச்சு அப்படின்னு இந்த ட்ரெயினை மட்டும் நீங்கள் விட்டு பாருங்கள், பொள்ளாச்சி பக்கம் எவ்வளோ கூட்டம் வரும் அப்படின்னு பேசிக்கிறாங்க மக்கள். உண்மைதானே? பொள்ளாச்சிக்கு ஒரு ட்ரெயின் வேணும், அதுவும் பெங்களூருக்கு ஒரு ட்ரெயின் வேணும் பொள்ளாச்சியில் இருந்து. ஆனால் எர்ணாகுளம் போகிற இந்த வந்தே பாரத் ரயில் பொள்ளாச்சி வழியாக இயக்கப்படும் பட்சத்தில் பெங்களூருக்கு ஒரு நிரந்தர ரயிலாக இந்த ரயிலானது இருக்கும். அதே மாதிரி ரிட்டன் டைரக்ஷனில் இந்த ட்ரெயினானது பெங்களூரில் இருந்து கிளம்பி கோயம்புத்தூர் போயிட்டு அங்கிருந்து பொள்ளாச்சி வழியாக சுற்றி போகும்போது பொள்ளாச்சி மக்கள் இதை பயன்படுத்திக்கிறவாங்க. பெங்களூருக்கு டைரெக்டாக ஒரு ட்ரெயின் அப்படிங்கிறது இருக்குது. ஏன்னா பொள்ளாச்சி பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் போகாத இடமே கிடையாது. எல்லா பகுதிகளுக்குமே வியாபார நோக்கத்திற்காகவும் தொழிலுக்காகவும் கல்விக்காகவும் சென்று வருகிறார்கள். அதுலேயும் பெங்களூரில் அதிகமான பேர் படிச்சுட்டு வராங்க. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அவர்களுக்கெல்லாம் ரயில்வே நிர்வாகம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணலாமே. ஏன் வந்தே பாரத் ரயில் சுற்றி போகிறதே இல்லையா?
சென்னை சென்ட்ரலில் இருந்து விஜயவாடா போகிற வந்தே பாரத் எப்படி போகுது? ரேணிகுண்டா வழியாக சுற்றி போகுது. ஏன் அது நார்மலாக போகலாமே? அந்த ட்ரெயினெல்லாம் சுற்றி போகும்போது, ஏன்னா கம்மியான தூரம், சீக்கிரம் போனால் சீக்கிரம் போன மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் தூரத்தை அட்ஜஸ்ட் பண்ணி சுற்றி போகிற மாதிரி கூட வச்சுருக்கலாம். அதே மாதிரி தானே இந்த ட்ரெயினையும் சுற்றி போக அலோவ் பண்ணுறதுல என்ன ஒரு தப்பு இருக்குது அப்படிங்கிறது தான் நம்முடைய கேள்வியாக இருக்குது. இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாக இருந்திருக்கும். அந்த நண்பர் கேட்ட கேள்விக்கான பதிலும் இதுவாகத்தான் இருக்கும். அடுத்த ஒரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.